நெல்லை பாளை தூயசவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் பாளை தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரி மற்றும் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பணிக்குழு இணைந்து நடத்திய ஆங்கில அறிவாளுமை பயிற்சி முகாம் 23/4/2024 முதல் 30/4/2024 வரை நடைபெறும். 24/4/2024ஆம் தேதியன்று தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் எஸ் தமிழினியன் வரவேற்புரையாற்றினார். சவேரியார் கலைமனைகளின் அதிபர் we Henry Jerome ஆசியுரை வழங்கினார். தூய சவேரியார் கல்லூரி செயலர் ஜி புஷ்பராஜ் மற்றும் தூய சவேரியார் கல்லூரி முதல்வர் எஸ் மரியதாஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆங்கில அறிவாளுமை பயிற்சி முகாம் இயக்குனர் சு அருள் ரவி நோக்க உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தூய திரு இருதய சகோதரர்கள் சபை திட்ட அலுவலர் ஆ செல்வநாதன் பயிற்சி அளித்தார். சிறப்பு அழைப்பாளராக புளியம்பட்டி பங்கு தந்தை மோட்சராஜன் கலந்து கொண்டார். ஏற்பாடுகளை ஆங்கில அறிவாளுமை பயிற்சி முகாம் இயக்குனர் சு அருள்ரவி, பாளை மறைமாவட்டம் SC/ST பணிக்குழு செயலர் ஆ ஜீவா, தூய சவேரியார் கலைமணிகளின் அதிபர் we Henry Jerome ஆகியோர் செய்திருந்தனர். விழா முடிவில் பொருளாதாரத்துறை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஆர் சரவணகுமார் நன்றியுரை கூறினார்.
ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சார், இந்த குருமா பிரிச்சு விட்ட பிற்பாடு உங்களுக்கு ஏதாவது பேர் வைக்க போகிறோம். நீங்கள் இந்த கிராமப்புறம்லாம் வந்து பட்ட பேர் இருக்கும். எத்தனை பேர் பட்ட பேர் இருக்கு? எனக்கு வந்துச்சு. யாருக்கா பட்ட பேர் இருக்கு? ஸோ உங்களுக்கு வந்து பட்ட பேர், பட்ட பேர் கிடையாது, இதை வந்து அட்ஜெக்டிவல் நேம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய பேருடைய.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.